சேவை பெறும் உரிமை சட்டம் இருக்கு. Right to Services Act, Right to Public Services Act ஒன்னு இருக்கு. இது மற்ற மாநிலங்களை நிறைவேற்றிருக்கிறாங்க. இதைத்தான் பாட்டாளி மக்கள் கட்சி 15 ஆண்டுகளுக்கு முன்பு நாங்க சொல்லியிருந்தோம். கொண்டு வாங்க, கொண்டு வரணும், கொண்டு வரணும். அந்த மாற்றம் முன்னேற்றம் அன்புமணி கேம்பெயின் பாத்தீங்களா? அந்த நேரத்தில் நான் சொன்னேன், எங்களுக்கு ஒரு வாய்ப்பு கொடுங்க, வந்தவுடன் நாங்க இந்த சட்டத்தை கொண்டு வருவோம். எங்களை பார்த்து, நம்மளை பார்த்து காப்பி அடிச்சாங்க. காப்பி அடிச்சு இந்த சட்டமன்ற தேர்தலுக்கு முன்பு திமுக அவங்க தேர்தல் வாக்குறுதியில நாங்கள் ஆட்சிக்கு வந்தவுடன் சேவை பெறும் உரிமை சட்டத்தை உடனடியாக கொண்டு வருவோம். 4.5 வருஷம் ஆயிடுச்சு, அவ்வளவுதான். அந்த சட்டம் மட்டும் வந்ததுன்னா உங்களுக்கு என்ன சேவை வேணும்னா, ரேஷன் அட்டை வேணுமா, சான்றிதழ் வேணுமா, இபி கனெக்ஷன் வேணுமா, உங்களுக்கு என்ன வேணும், இதெல்லாம் நீங்க ஆன்லைன்ல விண்ணப்பம் செஞ்சா உங்க வீட்டுக்கு 15 நாளுக்குள்ள அந்த சேவை வந்து சேரும். 15 நாள்ல சட்டம் போட்டா போதும். இப்படிப்பட்ட முகாம்லாம் தேவையில்லை. போய் நம்ம பணத்தை எடுத்து, வரி பணத்தை எடுத்து விளம்பரம் செய்ய தேவையில்லை. அரசு ஊழியர்களே, ஆசிரியர் பெருமக்களே, நீங்க மறக்க மாட்டீங்கன்னு நினைக்கிறேன். உங்களுக்கு திமுக செஞ்ச துரோகத்தை நீங்க மறக்க மாட்டீங்கன்னு நினைக்கிறேன் நான். ஆனா நீங்க மறந்து மட்டும் மீண்டும் அவங்களுக்கு நீங்க ஓட்டு சேகரிச்சீங்கன்னா அவ்வளவுதான், உங்க வாழ்க்கையே முடிஞ்சு போச்சு. அந்த சாபம் உங்களை சும்மா விடாது. அந்த சாபம் உங்களுக்கு சும்மாவே விடாது, நான் சொல்றேன் நான். ஏன்னா வரிஞ்சு கட்டிக்கிட்டு போன தேர்தல்ல ஜாக்டோ ஜியோ அரசு ஊழியர்கள் ஆசிரியர்கள் சங்கம் குடும்பத்தோட நீங்க போய் திமுகவுக்கு வாக்குகள் சேகரிச்சு ஓட்டு போட்டீங்களே, போட்டாரு பாரு நாமம், போட்டாரு பாரு ஸ்டாலின், பெரிய நாமத்தை போட்டாரு பாரு. என்னையா கேட்டீங்க நீங்க? கோரிக்கைகள் என்ன உங்களுக்கு? அதுல என்ன கோரிக்கைகள்? முக்கியமான கோரிக்கை, எங்களுக்கு பழைய ஓய்வூதியத்தை கொடுங்க. 2003ல கிடைச்ச ஓய்வூதியம் அதுதான் எங்களுக்கு வேண்டும். புதுசா ஓய்வூதியம் எங்களுக்கு வேண்டாம். நாங்க காலம் முழுக்க எங்க வாழ்க்கையை 30-40 வருஷமா அரசாங்கத்துக்காக எங்க வாழ்க்கையை அர்ப்பணித்து இருக்கின்றோம், சேவை செய்திருக்கின்றோம் மக்களுக்காக. அதனால் எங்களுக்கு பழைய ஓய்வூதியம் வேண்டும் என்று அது முக்கியமான கோரிக்கை. ஆனால் இதை ஸ்டாலின் அவர்களும் அவருடைய மகன் துணை முதலமைச்சர் அவர்களும் கடந்த தேர்தல் நேரத்திலே தெரு தெருவா போய் பேசினாங்க, வீதி வீதியா பேசினாங்க, ஊர் ஊரா போய் பேசினாங்க. என்னன்னு, நாங்கள் ஆட்சிக்கு வந்தவுடன் அரசு ஊழியர்களுக்கும் ஆசிரியர்களுக்கும் பழைய ஓய்வூதியத்தை நாங்கள் கொண்டு வருவோம், கொண்டு வருவோம், கொண்டு வருவோம். சத்தியம் பண்ணாங்க அப்பாவும் பிள்ளையும். ஆனா என்ன நடந்தது? 4.5 ஆண்டுகள் ஆகுது, கொண்டு வரல. இனி கொண்டு வர போறதில்லை. அதுக்கு ஒரு குழு போட்டிருக்காங்களாம், ககன்தீப் சிங் பேடி குழு. திமுக காரங்க ஏதாவது ஒண்ணு செய்ய முடியலன்னா ஒரு குழுவை போட்டு தள்ளி வச்சிடுவாங்க, அவ்வளவுதான்.
ஏன் இதற்கு முந்தைய ஆட்சியில 2 குழு போட்டாங்க. ஜெயலலிதா அம்மையார் காலத்துல சாந்தா ஷீலா நாயர் அவங்க தலைமையில ஒரு குழு போட்டாங்க. அப்படியே அது பரிந்துரை கடப்புல கிடக்குது. அதன் பிறகு எடப்பாடி பழனிசாமி அவர் ஆட்சி காலத்துல ஸ்ரீதரன் குழு தலைமையில ஒரு குழு போட்டாங்க. இப்போ ககன்தீப் சிங் பேடி தலைமையில ஒரு குழு. எதுக்கியா? ஒண்ணு குடு இல்ல கொடுக்கலன்னு சொல்லு, முடியும் முடியலன்னு சொல்லிட்டு. ஏன் நான் சொல்றேன்னா, இந்தியாவில 7 மாநிலங்கள்ல இன்று அந்த மாநில அரசு பழைய ஓய்வூதிய திட்டத்தை அறிவித்திருக்கின்றார்கள். இந்தியாவில 7 மாநிலங்கள்ல அரசு ஊழியர்களுக்கு ஆசிரியர்களுக்கும் பழைய ஓய்வூதிய திட்டம் அறிவித்திருக்கின்றார்கள். உங்களால ஏன் முடியல? முடியாது. நிதி கிடையாது, மனசு கிடையாது. ஆனா கேட்டா நாங்க சொன்னதெல்லாம் செய்வோம், சொல்லாததெல்லாம் செய்வோம். கீழ்ச்சிங்க. என்ன இதையா செஞ்சீங்க நீங்க? மாசம் மாசம் கரண்ட் பில் எடுப்போம்னு பொய்ய சொன்னீங்க. புழுகு மூட்டை, புழுகு மூட்டை திமுக இது. நீங்க சொன்ன சொன்ன வாயெல்லாம் திமுக பொய், வாயத்திறந்தா பொய், வாயத்திறந்தா பொய். அதான் சொன்னேன், செங்கல்பட்டுல கூட பேசிட்டு வந்தேன் நான். திமுக காரங்க நாக்க பார்த்தா அவன் அழுகி போயிட்டு இருக்கும், அவ்வளோ பொய்ய சொல்லிட்டு இருக்கான்.